வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான மணக்க மணக்க தக்காளி ரசம் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளவு அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான தக்காளி ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கு. இப்போ இதில் நம்ம தக்காளி ரசம் பண்ண போகிறதால புளி அதிகம் சேர்க்கக்கூடாது. ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து இந்த புளியை நல்லா ஊற விட்டுடலாம். புளி ஊறி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா புளி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த புளியை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ புளியை நல்லா கரைச்சிட்டு இந்த சக்கையை நம்ம அதிலேயே விட்டுடக்கூடாது. ரசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு கெச்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் புளி சக்கையை க வெளியில் எடுத்துடுங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி மூணு மீடியம் சைஸ் தக்காளி, அது காம்பு பகுதி நீக்கிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. அது மாதிரி கையால் பிசைஞ்சு செய்யும்போது ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு கரைச்சிட்டு தக்காளி தோல் இருக்கும் பாருங்கள், அதையுமே இந்த மாதிரி அந்த அதில் உள்ள சாரெல்லாம் நமக்கு வெளியில் வந்துடும். அந்த தோலை மட்டும் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க, அதை சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த தக்காளி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி கப்பில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய், அது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, சின்ன பல்லாக இருக்கிறதுல ஒரு ஏழு எட்டு பல் இருக்கும் பூண்டு எடுத்துருக்கேன். தோலோடு சேர்த்துட்டு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா இந்த அளவுக்கு தான் நல்லா நமக்கு மஞ்சும் வரும். இந்த மாதிரி கரகரப்பாக தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த அரைச்ச அந்த மல்லி மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சிருந்த தக்காளியோட சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து மறுபடியும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி கையால் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விடும்போது தான் எல்லாமே ஒன்றா சேர்ந்து இந்த மல்லியோட ஃப்ளேவரெல்லாம் நமக்கு ரசத்தில் நல்லா இறங்கிட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நான் ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ரசம் வரும் மொத்தமாக சேர்த்தோம்னாக்கா. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம ரசம் கூட்டியாச்சு. ரசம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கெல்லாம் அதிகமாக எண்ணெய் சேர்க்கக்கூடாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதில் முக்கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்குமே கொஞ்சம் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அது கூடவே மூணு வரமிளகாவை கிள்ளிட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ தாளிப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ ரசத்தை சேர்த்துட்டு நம்ம ரசம் நல்லா கொதிச்சு வரக்கூடாது, அப்படியே ஃபுல்லாக நுர பொங்கிட்டு வரும் பாருங்கள். அது வரைக்கும் வர்ற வரைக்கும் விட்டுருங்க. இப்போ ரசம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா நுர பிடிச்சி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா சாப்பிடும்போது நல்ல இந்த பெருங்காயத்தூள் வாசனையோடு அருமையாக இருக்கும். அது கூட நம்ம ஏற்கனவே மல்லி சேர்த்துருக்கோம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு நல்லா அருமையான மணக்க மணக்க தக்காளி ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.